ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இராமானுச நூற்றந்தாதியின் மூன்றாம் பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? பேரியல் நெஞ்சே அடிபணிந்தேன் உன்னை பேய்ப்பிறவி பூரியரோடு உள்ள சுற்றம் புலத்தி புருவரும் சீர் ஆரியன் செம்மை இராமானுசமுனிக்கு அன்பு செய்யும் சீருடைய பேருடையார் அடிக்கீழ் என்னை சேர்த்ததற்கே. பேரியல் நெஞ்சே அடிபணிந்தேன் உன்னை பேய்ப்பிறவி பூரியரோடு உள்ள சுற்றம் புலத்தி பொருவரும் சீர் ஆரியன் செம்மை இராமானுசமுனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேருடையார் அடிக்கீழ் என்னை சேர்த்ததற்கே. இதோட பொருள் இப்படி இருக்கு? நெஞ்சே பேய்த்தனமாக அலைவிக்கும் பிறவியில் தீயவர்களோடு என்னை சேர்க்கையை விலக்கி பெருமை மிக்க ஆரியச் செம்மல் இராமானுசமுனிக்கு அன்பு செய்யும் சிறந்த பேருடையவர்கட்கு திருவடிக்கீழ் என்னை சேர்த்து பெரிய காரியம் செய்தாய், உன்னை அடிபணிந்தேன். இந்த பேரியல் நெஞ்சே ஆனால் பெரிய காரியம் செய்த மனமே அப்படின்னு சொல்கிற உன்னை அடிபணிந்தேன் அர்த்தம் புரியுறது. பேய் பிறவி பூரியரோடு உள்ள சுற்றம் புலத்தி, புலத்தின விடுவிக்கிறது. இந்த உலக விஷயங்களில் ஈடுபட்டவர்களுடைய அவர்களிடமிருந்து விடுபடுகிறது. பேய் பிறவின்னா நம்ம பிறவி எடுத்து அது வேணும் இது வேணும், அதை துரத்துறோம் இதை துரத்துறோம், அதனால் பேய் மாதிரி அலைவிக்கிற பிறவி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்புறம் புரியுறது உங்களுக்கு, அன்பு செய்யும் சீரிய பேருடையார். ராமானுஜமுனிக்கு அன்பு செய்வதே பெரிய பேர், பெரிய பேர் அப்படிங்கிறார் திருவரங்கத்தமுதனார். அவருக்கு அடிக்கீழ் என்னை சேர்த்ததற்காக நெஞ்சுக்கு நன் நன்றி சொல்கிறார். இது ஒரு அருமையான பாசுரம். தொண்டர்க்கு தொண்டரடி தொண்டருக்கு தொண்டராக இருக்க செய்ததற்காக நெஞ்சுக்கு நன்றி சொல்கிறார்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரத்தை நூறும் படிக்கலாம். பேரியல் நெஞ்சே அடிபணிந்தேன் உன்னை பேய்ப்பிறவி பூரியரோடு உள்ள சுற்றம் புலத்தி புருவரும் சீர் ஆரியன் செம்மை இராமானுசமுனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேருடையார் அடிக்கீழ் என்னை சேர்த்ததற்கே. மூணாவது வரியில் ராமானுசமுனி இருக்கு, இராமானுசமுனிக்குன்னு நம்ம மாற்றிக்கணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.